நாட்டின் விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன், மகாநாயக்க தேரர்கள் முன்னிலையில் ஜனாதிபதி அனுர நேற்று தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இந்த நாட்டினுடைய விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் பல்வேறு விடயங்கள் ஜனாதிபதியினால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. மல்வத்து அஸ்கிரி உபய மகாவிகாரினுடைய அனுநாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுடன் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களுடைய அனுசாசனைக்கு அமைவாக மத, தேசிய மற்றும் சமூகம் சார்ந்த விசேட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவது இதன் நோக்கமாகும். பௌத்த சாசன விடயங்களில் எழுந்திருக்கின்ற பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரை தேவாலகம் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டியதன் அவசியம் குறித்தும் மற்றும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்போதைய சவால்களை அடையாளம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசு முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம் மற்றும் பௌத்த சாசன பிரச்சினைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்துக்காகவும் அரசின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கான புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழு ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. பௌத்த சாசன ரீதியாக நிலவும் பல்வேறு சவால்கள் மற்றும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை உடனடியாக தயாரிக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். மல்வத்து மகாநாயக்க விகாரை பிரிவை பிரதித்துவப்படுத்தி வணக்கத்துக்குரிய திம்புல்கும்புரை விமலதம்ம அனுநாயக்க தேரர், கலாநிதி வணக்கத்துக்குரிய பஹமுனே ஸ்ரீ சுமங்கல தேரர் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இன்னும் பலரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹிரிதும சுனில் செனவி, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பொழுதுதான் ஜனாதிபதி இந்த விடயம் குறித்து பிரதானமாக பேசியிருப்பதாக பத்திரிகைகள் தகவல்களை தந்திருப்பதை நாங்கள் காணலாம்.